மனம் உங்களுடைய ஏவலுக்குள் இருக்கும்போது அது நல்ல வேலைக்காரனாக இருக்கிறது. ஆனால் மனதின் கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன ஆசைன்னா அந்த thuravi சொல்றதெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்கணும்னு ஆசை. அவன் என்ன பண்றான்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறான். அந்த thuravi கிட்ட கேட்கணும், இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா செத்துருச்சான்னு கேட்கணும். பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னு வைங்களேன், ஒரே அமுக்கு க்ளோஸ். இல்ல அந்த பட்டாம்பூச்சி இறந்துருச்சுன்னாருன்னு வைங்களேன், அப்படி திறந்து காமிச்சா எல்லாரும் முன்னாடி அது பறந்துரும். அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நேர் மாறா செஞ்சு அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு நிரூபிக்கணும். இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இறந்துருச்சான்னா பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம், ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு குரங்கு ஜூலேருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த குரங்கு போன அந்த ஃப்ளைட்ல எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆனதுல எல்லாரும் இறந்து போயிட்டாங்க சார். அந்த மனித குரங்கு மட்டும் தப்பிச்சிருச்சு. இப்ப அந்த குரங்கை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க, எப்படி அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு அந்த குரங்கை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. இந்த குரங்கிட்ட கேட்கறாங்க, உள்ள இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த ஏரோஸ்டஸ் என்ன பண்ணாங்க, பைலட் என்ன பண்ணாரு, நீ என்ன பண்ண? ஒரு நாள் தானே, ஒரு நாள் தானே, இதை சாப்பிட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு மனதுக்கும் அறிவு சொல்லும். ஒரு நாள் நீ சாப்பிட்டாலும் சுகர் கூடிடும், அப்புறம் இன்சுலின் போடணும், அப்புறம் டாக்டரை போய் பார்க்கணும், தலை சுத்தம். இந்த மனமும் அறிவும் என்னன்னைக்கெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிக்குதோ அன்னன்னைக்கெல்லாம் இளம் thuravi அவர் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, தியானம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்றாங்க, நம்ம ஏன் கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாது, தியானம் பண்ணுவோமேன்னு ஒரு ஆற்றங்கரை ஓரமா போனார். கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்றோம்ப்பான்னு உட்காந்தார். இப்ப கரெக்டா ஒரு 10:30 மணி ஆச்சு. மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு. 10:30 மணிக்கு ஒரு அழகான பொண்ணு இப்படி கடந்து போச்சுல்ல, கண்ணு மட்டும் அந்த பொண்ணு பின்னாடியே போய் அவங்க வீட்டுல விட்டு வந்துருச்சு. ஐயோ நம்ம தியானம் பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா கண்ணு போய் அந்த பொண்ணு பின்னாடியே போயிடுச்சே, என்னப்பா பண்றதுன்னு யோசிச்சாரு. இப்ப ஒரு துணி எடுத்து கண்ணை கட்டிட்டு வந்து மறுநாள் 10:30 மணிக்கு உட்காந்தாரு. இப்ப கண்ணு பார்க்கல. 10:30 மணிக்கு அந்த பொண்ணு இப்படி காசாச்சு. காது கொலுசோடைய ஓசை சல் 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 அப்படி இந்த கொலுசினுடைய ஓசையில காது கொண்டு போய் அந்த பொண்ணை வீட்டு வரைக்கும் விட்டு வந்துருச்சு. ரெண்டாவது நாள் பார்த்தார், ரெண்டு பஞ்சு எடுத்து காதுல மாட்டிக்கிட்டு ரெண்டாவது நாள் தியானம் உட்காந்தே ஆரம்பியான். கரெக்டா 10:30 மணி ஆச்சு. மல்லிகைப்பூ ஸ்மெல், மூக்கு வந்து அந்த அப்படியே அந்த ஸ்மெல்ல அப்படியே உணர்ந்துக்கிட்டே மூக்கு வந்து உறிஞ்சுக்கிட்டே அந்த வாசனையை உறிஞ்சுக்கிட்டே போய் வீட்டில் விட்டு வந்துச்சு. நாலாவது நாள் பார்த்தாரு, கோணி பையை எடுத்து நல்லா தலையை சுத்திட்டு வந்து உட்காந்தாருங்க. இன்னைக்கு தியானம் பண்ணியே தீர்றோம். கரெக்டா 10:30 மணி ஆச்சு.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் madurair amakrishnan. வாழ்க்கையை நல்ல வாசிப்பின் மூலமாகவும் தேடுதலின் மூலமாகவும் நல்ல கதைகளின் மூலமாகவும் இந்த நாளை ஒரு வடிவமைத்து விட மாட்டோமா, இந்த காணொலியின் மூலமாக நம் மனதை தூய்மைப்படுத்தி விட மாட்டோமா என்கிற மாபெரும் முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய, இந்த காணொலியினுடைய மாபெரும் நோக்கம். Channel 5 Bhaktiயின் மூலமாக, இந்த சேனல் மூலமாக அருமையான கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்த அந்த தருணமே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது உங்கள் மனதை நல்ல சிந்தனையின் பால் செலுத்தியதற்காகவே நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். அப்படி இறைவன் உங்கள் மீது கருணை கொண்டதாலும் நீங்கள் நல்ல சிந்தனைகளை பார்க்க வேண்டும் என்று எண்ணிய காரணத்தினாலும் இந்த Channel 5 Bhaktiயின் மூலமாக நாம் இருவரும் சந்திப்பதற்கு நல்ல தருணத்தை ஏற்படுத்தி தந்தமைக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த பிரபஞ்சத்திற்கு சொல்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஏன் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கேட்கணும், ஏன் இந்த கருத்துக்களை நம்ம கேட்கணும்னாங்க. ramana maharishi தான் சொல்லுவாரு, மனம் ஒரு நல்ல வேலைக்காரன், மனம் நல்ல வேலைக்காரன், ஆனால் மோசமான எஜமான்னார். மனசு வந்து உங்க கையில இருக்கும்போது, நீங்க மனதை கட்டுப்படுத்தும் போது, மனம் உங்களுடைய ஏவலுக்குள் இருக்கும்போது அது நல்ல வேலைக்காரனாக இருக்கிறது. ஆனால் மனதின் கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மனம் வந்து நம்மை செம்மைப்படுத்திட்டோம், நம்மளை வேலை வாங்கிட்டோம், மோசமான எஜமான் அப்படின்வாங்க. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நிறையா இந்த சர்க்கரை வியாதிக்காரர்கள் இருப்பாங்க, அல்லது டயபெட்டிஸ், நம்ம உடம்புக்கு இது ஒத்துக்காதுன்னு தெரியும். ஸ்வீட் ஸ்டாலில் போய் அதை பார்ப்பாங்க, அது ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசோட ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு நாள் தானே என்ன ஆயிட போகுது, ஒரு நாள் தானே இதை சாப்பிட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு மனதுக்கும் அறிவு சொல்லும். ஒரு நாள் நீ சாப்பிட்டாலும் சுகர் கூடிடும், அப்புறம் இன்சுலின் போடணும், அப்புறம் டாக்டரை போய் பார்க்கணும், தலை சுத்தம், அறிவு சொல்லும். இந்த மனமும் அறிவும் என்னன்னைக்கெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிக்குதோ அன்னன்னைக்கெல்லாம் மனசுதான் சார் ஜெயிக்குது, மனசுதான் சார் ஜெயிக்குது, அந்த ஸ்வீட்டை கடைசியாக சாப்பிட்டு போயிடுறான். இப்படிதான் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறவங்க அத்தனை பேருமே மொதல் மனசு சொல்லும், இந்த பழக்கம் வேணாம்ப்பான்னு மனசு சொல்லும், அறிவு சொல்லும், இதை வந்து இந்த பழக்கம் இருந்ததுன்னா உடம்பு கெட்டு போயிடும்னு அறிவு சொல்லும். ஒரு நாள் தானே முயற்சி பண்ணி பார்ப்போம்னு மனம் சொல்லும். இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய போட்டி தான் மனம் ஒரு நல்ல வேலைக்காரன், ஆனால் மோசமான எஜமான். அதன் கையில கொண்டு போய் அந்த உரிமையை கொடுத்தீங்கன்னா மனம் நம்மை கெடுத்துவிடும் அப்படின்றத ரொம்ப அழகா ramana maharishi இந்த வார்த்தையில கடத்தியிருப்பார். ஒரு ஊருக்கு ஒரு thuravi வர்றார், ஒரு சாமியார் வராங்க, ஒரு ஞானி வரார். எல்லாருக்கும் நல்லதாவே சொல்றாரு, ரொம்ப அருமையான விஷயங்களை எல்லாருக்கும் எடுத்துரைக்கிறாரு, ரொம்ப அழகான கருத்துக்களை சொல்றாரு. அந்த ஊர்ல ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன ஆசைன்னா அந்த thuravi சொல்றதெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்கணும்னு ஆசை, அவர் சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லணும்னு ஆசை. அவன் என்ன பண்றான்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறான். பிடிச்சிட்டு வந்து அந்த thuravi கிட்ட கேட்கணும், இந்த பட்டாம்பூச்சியை கையில வச்சுக்கிட்டு அந்த thuravi கிட்ட கேட்கணும், இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா செத்துருச்சான்னு கேட்கணும். இப்ப இந்த thuravi பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னு வைங்களேன், ஒரே அமுக்கு க்ளோஸ், பட்டாம்பூச்சியை கொன்றது. இல்ல அந்த பட்டாம்பூச்சி இறந்துருச்சுன்னாருன்னு வைங்களேன், அப்படி திறந்து காமிச்சா எல்லாரும் முன்னாடி அது பறந்துரும் இல்ல. இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா இறந்துருச்சான்னு அவர்கிட்ட கேட்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நேர் மாறா செஞ்சு அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு நிரூபிக்கணும். இதுதான் அந்த பையனுடைய பிளான். அவன் என்ன பண்றான், ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு வந்தான். அவர் முன்னாடி நீட்டினா இந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருக்கா இறந்துருச்சான்னா. இப்ப அந்த thuravi அவனை சிரிச்சுக்கிட்டே பார்த்தாரு. இவனுடைய பிளான் எல்லாமே அவர் புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுட்டு அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம், அந்த பட்டாம்பூச்சி உயிரோடு இருப்பதும் இறப்பதும் உன் கையில் இருக்கிறதுன்னாராம். உன் கையில் இருக்கிறது, அதை நீ தான்ப்பா முடிவு பண்ணணும், அது உன் கையில இருக்குப்பான்னாராம். இந்த பட்டாம்பூச்சி தாங்க நம்ம மனம். இந்த பட்டாம்பூச்சி தான் நம்ம மனம். இந்த மனதை இறுக்கி பிடிச்சோன்னா இறந்து போயிடும், விட்டோன்னா பறந்து போயிடும் இல்லையா? விட்டோம்னா பறந்து போயிடும். அதை இலகுவாக பயன்படுத்துவது நம் கைகளில் இருக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. ஒரு இளம் thuravi, அவர் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, தியானம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்றாங்க, நம்ம ஏன் கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாது? கண்ணை திறந்து தியானம் பண்ணுவோமேன்னு ஒரு ஆற்றங்கரை ஓரமா போனார். கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்றோம்ப்பான்னு உட்காந்தார். இப்ப கரெக்டா ஒரு 10:30 மணி ஆச்சு. மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு. 10:30 மணிக்கு ஒரு அழகான பொண்ணு இப்படி கடந்து போச்சுல்ல, கண்ணு மட்டும் அந்த பொண்ணு பின்னாடியே போய் அவங்க வீட்டுல விட்டு வந்துருச்சு. இப்போ அவர் யோசிச்சார், ஐயோ நம்ம தியானம் பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா கண்ணு போய் அந்த பொண்ணு பின்னாடியே போயிடுச்சே, என்னப்பா பண்றதுன்னு யோசிச்சாரு. இப்ப ஒரு துணி எடுத்து கண்ணை கட்டிட்டு வந்து மறுநாள் 10:30 மணிக்கு உட்காந்தாரு. இப்ப கண்ணு பார்க்கல. 10:30 மணிக்கு அந்த பொண்ணு இப்படி காசாச்சு. காது கொலுசோடைய ஓசை சல் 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 அப்படி இந்த கொலுசினுடைய ஓசையில காது கொண்டு போய் அந்த பொண்ணை வீட்டு வரைக்கும் விட்டு வந்துருச்சு. ரெண்டாவது நாள் பார்த்தாரு, ரெண்டு பஞ்சு எடுத்து காதுல மாட்டிக்கிட்டு ரெண்டாவது நாள் தியானம் உட்காந்தே ஆரம்பியான். கரெக்டா 10:30 மணி ஆச்சு. கண்ணு பார்க்கல, காது கேட்கல, கரெக்டா அந்த கொலுசு ஓசையெல்லாம் கேட்கல. மல்லிகைப்பூ ஸ்மெல், மூக்கு வந்து அந்த அப்படியே அந்த ஸ்மெல்ல அப்படியே உணர்ந்துக்கிட்டே மூக்கு வந்து உறிஞ்சிக்கிட்டே அந்த வாசனையை உறிஞ்சிக்கிட்டே போய் வீட்டில் விட்டு வந்துச்சு. நாலாவது நாள் பார்த்தாரு, கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு வேற. ஒரு கோணி பையை எடுத்து நல்லா தலையை சுத்திட்டு வந்து உக்காந்தாருங்க. இன்னைக்கு தியானம் பண்ணியே தீர்றோம், தியானத்துல கரைஞ்சே தீர்றோம்னு வந்து உட்காந்தாரு. கரெக்டா 10:30 மணி ஆச்சு. கண்ணு பார்க்கல, காது கேட்கல, மூக்குக்கு எந்த ஸ்மெல்லும் வரல. 10:30 மணி ஆனோடனே மனசு சொல்லிச்சான், 10:30 மணி ஆயிடுச்சு, இன்னும் அந்த பொண்ணை காணமே அப்படின்னு அந்த மனசை சொல்லிச்சான். அப்ப என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் கூட மனதை அடக்காத வரை நாம் ஆன்மீகத்தினுடைய முதல் படியை கூட நாம் தொட முடியாது என்பதற்கு சொல்லப்படக்கூடிய கதையாக இந்த கதை நமக்கு சொல்லப்பட்டுச்சு. ஜென் கதைகள்ல வரக்கூடிய ஒரு அருமையான கதை. அப்படி சார் சமீபத்துல இந்த மனித குரங்கை வச்சு ஒரு கதை சொல்லியிருப்பாங்க பெரியவங்க, ஆன்மீக சிறப்புல பேசின பெரியவர் ஒருத்தர் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அந்த கதை.
ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு குரங்கை ஜூலேருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த குரங்கு போன அந்த ஃப்ளைட்ல எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆனதுல எல்லாரும் இறந்து போயிட்டாங்க சார். அந்த மனித குரங்கு மட்டும் தப்பிச்சிருச்சு. மனித குரங்கு மட்டும் தப்பிச்சிருச்சு. 10 பேர்ல 10 பேர் இறந்து போயிட்டாங்க, குரங்கு மட்டும் தப்பிச்சிருச்சு. இப்ப அந்த குரங்கை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க, எப்படி அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு அந்த குரங்கை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. இந்த குரங்கிட்ட கேட்குறாங்க, உள்ள இருந்த பேசஞ்சர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க? குரங்கு சொல்லுது, எல்லாரும் தூங்கிட்டாங்க. சரி, அந்த ஏரோஸ்டஸ் என்ன பண்ணாங்க? இந்த இப்படி வச்சுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா. இந்த பைலட் என்ன பண்ணாரு? பைலட் வந்து குடிச்சிட்டு இருந்தாரு. நீ என்ன பண்ண? நான் தான் ஃப்ளைட் ஓட்டினேன் அப்படின்னு இருக்கு. அது ஃப்ளைட் ஓட்டினதுனால தான் அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கு அப்படின்னு. அப்படியே இந்த மனம் என்கிற குரங்கு கையிடம் யார் நமது வாழ்க்கை என்கிற இந்த பயணத்தை கொடுக்கிறோமோ, இந்த குரங்கு எந்நேரத்தில் எப்படி நடக்கும் என்று தெரியாது. மனம் ஒரு குரங்கு ஏன் தெரியுமா சொன்னாங்க, அதை கட்டுப்படுத்தவே முடியாது, தாவிக்கொண்டே இருக்கும், கட்டுப்படுத்திட்டே இருக்க முடியாது. ஆன்மீகத்தினுடைய முதல் படி என்னப்பா அப்படின்னாங்க, இந்த மனம்ன்றது எண்ணங்களின் கோர்வையா, அல்லது ரசாயன மாற்றமா, அல்லது நமது சிந்தனைகளா, சாப்பிடும் உணவுகளிலிருந்து வரக்கூடிய பிரதிபலிப்பா, எதுன்னே சொல்லவே முடியாது. நல்ல எண்ணங்கள் மூலமாக நம் மனதை அறிவு கொண்டு சிந்திக்கும் போது, இந்த வாழ்க்கையை அறிவு கொண்டு சிந்திக்கும் போது, இந்த வாழ்க்கையை அறிவு கொண்டு நடத்தும் போது நாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வருகிறோம். மனதிற்கும் அறிவுக்கும் போட்டி நடக்கும்போது அறிவு கொண்டு சிந்திப்பவர்கள் வாழ்க்கையில் வென்று விடுகிறார்கள். நல்ல தலைவர்களாக இந்த நாட்டிற்கு உருவாகிறார்கள். நன்றி, வணக்கம்.